தமிழகத்திலே, தமிழ்நாட்டிலே பல சான்றோர்கள், அறிஞர்கள், ஞானிகள் என பலர் தோன்றி மறைந்துள்ளார்கள். அவர்கள் எல்லோரும் ஆடி பாடி திரிந்து அலைந்து தீர்க்கமாக அவர்கள் மனதில் பட்டியது சரி என்று நம்பி நினைத்து பாடல்களை தமிழால் பாடியுள்ளார்கள். ஆதலினால்தான் தமிழ்நாட்டில் தோன்றிய அந்த ஞானிகள், சித்தர்கள் பற்றித்தான் இந்த பதிவு இருக்கப் போகிறது. திருக்குறள் 2000 வருடங்களுக்கு முன்பு திருவள்ளுவர் எழுதியது. அதற்கு முன்பே தொல்காப்பியர் தொல்காப்பியம் என்ற நூலை அவர் எழுதினார். இளங்கோவடிகளோ அவரும் தமிழ்நாட்டில்தான், சேரநாட்டில் பிறந்தவர். அவர் சிலப்பதிகாரம் என்ற பௌத்த நூல் அடிப்படையாக வைத்து எழுதியுள்ளார். அதுபோலவே மணிமேகலையும் அந்த நூலையும். தமிழ்நாட்டில் பிறந்த பல ஞானிகள் யார் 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 என்று கணக்கிட்டால், சிவவாக்கியர், குறிப்பாக 18 சித்தர்கள் அதற்கு மேலேயும் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக நான் சிவவாக்கியரை சொல்லலாம். திருமூலர் திருமந்திரம் என்ற நூலை எழுதியவர். 150 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த வள்ளலார் என்று சொல்லக்கூடிய இராமலிங்க அடிகளார், கம்பர், இன்னும் பல எத்தனையோ எத்தனையோ ஞானிகள், அவர்கள் எல்லோரும் அவர்கள் பாடலாகவே பாடியுள்ளார்கள். திருவண்ணாமலையில் கடைசியாக வாழ்ந்து மறைந்த அந்த ஒரு ஞானி, அதுபோலவே திருவண்ணாமலை அருகிலே அல்லது வேலூரிலே பலர் தோன்றியுள்ளார்கள். அவர்களெல்லாம் அதிகமாக நினைத்து சொல்வது எல்லாமே அந்த இறைவனை பற்றித்தான். இறைவன் இருக்கிறானா இல்லையா என்றால் அவர்கள் இருப்பதாக சொல்ல மாட்டார்கள், இல்லை என்றும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் நம்மை ஆராய்ந்து, நாமே ஆராய்ந்து உணர்ந்து கொள்ளும் அளவிற்கு அவர்கள் பாடலாக எழுதியுள்ளார்கள். சிவன்தான் கடவுள் என்று நம்பியவர் ராமலிங்க அடிகளார். அவர் கடைசியில் தன்னுடைய 6ஆம் திருமுறையில் இறைவன் ஜோதி வடிவமாக இருப்பார் என்று ஒரு சபையை அமைத்து அவர் பசிக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று தன் எண்ணத்தையே மாற்றிக்கொண்டார். பசி பசி பசிதான் எல்லா காரணங்களுக்குமே அடிப்படையாக இருக்கிறது. அதனால் அதை பற்றித்தான் அவர் பேசினார். அவர் இறைவன் என்று எதை சொன்னார் என்றால் அந்த ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை என்று சொன்னார். எத்தனையோ பாடல்கள் எழுதினார்.
அன்பே சிவம் என்று சொல்வார்கள். இந்த இயற்கைதான் இறைவன். எல்லாவற்றையும் எல்லோருக்கும் தரவல்ல ஒரு சக்தி இந்த இயற்கைதான். பஞ்சபூதங்கள்தான் இந்த இயற்கை. எப்பொருள் யார் யார்வார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றால் அந்த மெய்ப்பொருள் என்று சொன்னார். இது இறைவன் என்றோ அல்லது கடவுள் என்றோ சொல்லவில்லை, மெய்ப்பொருள் என்று சொன்னார் திருவள்ளுவர். அந்த மெய்ப்பொருள் எங்கே இருக்கிறது என்றால், உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நீ அறிந்து கொள்வது, அதுதான் கடவுள் என்று சொன்னார். இரண்டே இரண்டு விஷயம்தான். ஒன்று, உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை அறிவது. இரண்டது, அந்த ஜீவனாக ஒளியாக இருக்கக்கூடிய அந்த ஜோதி, ஒளி, ஒளி, வெளிச்சம், ஒளி, இதுதான். வேறு எதுவுமே இல்லை. எல்லோரும் சுற்றி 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 வந்து கடைசியாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தது இந்த இரண்டு விஷயங்கள்தான். இறைவன் என்பது உனக்குள்ளே இருக்கிறது, கடவுள் என்பது உனக்குள்ளே இருக்கிறது. நீ எங்கு தேடினாலும் உன்னால் அதை காண முடியாது. உன்னுடைய அறிவினால், பகுத்தறிவினால் நீயே அதை ஆராய்ந்து தெரிந்து கொள்வதுதான். கல்லை பார்த்து கடவுள் என்கிறார்கள். கண்ணதாசனோ எங்கெங்கு நீ தேடினாலும் உனக்கு கிடைக்காது என்கிறார். அருணகிரிநாதர், பட்டினத்தார், இது போன்றவர்களெல்லாம் முருகனை நம்பி சிலர், சிவன்தான் கடவுள் என்று சிலர் என்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக அவர்கள் நினைத்து கருதி நம்பி பாடியுள்ளார்கள். புத்தமோ சமணமோ அது வேறு மார்க்கமாக சொல்கிறது. ரமணமகரிஷி திருவண்ணாமலையிலே நான் யார் என்று தன்னையே கேட்டுக்கொண்டு உணர்ந்தவர் ரமணமகரிஷி. அதுபோல எத்தனையோ மகரிஷிகள். வேதாத்திரி மகரிஷி, போலி சாமியார்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நாமே சரியான மார்க்கம் எது என்று தெரிந்து கொள்வதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று கருதி இப்பதிவை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.